Hi friends, welcome to krishva vlogs. Big பாஸில் செகண்ட் ப்ரோமோ வந்திருக்கும் சண்டே எபிசோடில். Vijay Sethupathi வந்து பார்த்திங்கன்னா ஃபயர் மோடில் தான் இருக்கார். ஏன்னா ஒவ்வொருத்தரையும் வச்சு செம்மையாக வச்சு அடிக்கிறாரு. குறிப்பாக வந்து இந்த கேமே எனக்கு தெரிஞ்சு ஸ்பாயில் ஆனது இந்த ரெண்டு பேர்னால தான். ஒன்று diwagar, இன்னொன்று பார்வதி. இனிஷியலாக அந்த கேம் வந்து நல்லா பாசிட்டிவாக போன மாதிரி இருந்தாலும் ஃபஸ்ட்டு 2 வீக்ஸுக்கு அதுக்கடுத்து இந்த biggboss ஷோவே பிடிக்காததுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான் நினைக்கிறேன். இது கண்டிப்பாக உண்மைன்னு தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த கமெண்ட்லேயோ லைக்லேயோ சொல்லுங்கள் எனக்கு தெரிஞ்சு, ஓகேவா? ஏன்னா இந்த ரெண்டு ரீசன் தான் மட்டும்தான் biggboss ஹவுஸில் வந்து பெரும் ப்ராப்ளமானது. இந்த ஷோவை இந்த அளவுக்கு கொண்டு போனது. யார் என்ன சொன்னாலும் கேட்குறதில்ல, இவங்க மட்டும் சொல்கிற கருத்து மட்டும் தான் கேட்கணும், இந்த மாதிரி போயிருந்துச்சு. இன்றைக்கி வந்து vijay Sethupathi வந்து என்ன சொன்னார்னா, கொடுத்த டாஸ்க்கும் பண்ண மாட்டீங்க, ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற கருத்து தான் சொல்லி 24 மணி நேரம் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, இப்படி தான் பேசிகிட்டு இருக்கீங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் வந்து ஏதோ கருத்து சொன்னான்னா வாந்தி அடிக்கிற மாதிரி பண்ணி தரீங்க, அதே நேற்று செம்மையாக ஓட்டியிருப்பார். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு என்ன ஒருத்தவங்க வளர்ப்பை பற்றி இப்படி பேசுகிறீங்களே, அது எப்படி தப்பு கரெக்டுன்னு சொல்லி பார்வதியும் கமருதீனும் செம்மையாக கேள்வி கேட்குறாரு. பார்வதிக்கு இது பதில் இல்லை. சில நேரத்தில் டெம்பாயிடுறேன், டெம்பாயி வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பேசுகிறேன்னே எனக்கு தெரியல அது மாதிரி பார்வதி சமாளிப்பாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை உங்கூட சேர்ந்தனால எனக்கும் பிரச்சனை மாதிரி கமருதீனை ஏற்று வாங்கினாரு. ஸோ மேக்ஸிமம் வந்து இப்படி தான் போச்சு. அதுக்கடுத்து வந்து ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா vijay Sethupathi வந்து பொதுவாக பொதுமக்களும் சொல்கிற மாதிரி எப்படி பார்வதி டோன்லேயே உங்கள் வளர்ப்புனா எப்படி அப்படின்னு நக்கலாக வந்து செம்மையாக நோஸ் கட்டு வந்து பார்வதி கொடுத்துருந்தாங்க. அப்படியே பார்வதி மூஞ்சியே ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா சில விஷயங்கள் நம்ம வெளியில் சொல்லும்போது நல்லாயிருக்கும், ஆனால் தனக்குன்னு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா அது அதனோட ரியாலிட்டி அப்போ தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரியாக்ட் பண்ணி காமிச்சார். ஏன்னா இன்னும் இப்படி பண்ணால் மட்டும் தான் ஷோ ஆகும். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வேணால் பாருங்களேன், இந்த ரெண்டு பேரும் தூக்கிட்டாங்கன்னா இன்னும் வந்து நீங்கள் diwagar கன்ஃபார்ம் வெளியே போடுறாரு. அதுக்கடுத்து இந்த ரெண்டு பேரும் தூக்கிட்டாங்கன்னா கேம் இன்னும் கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகும்னு நினைக்கிறேன். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க.